கபில புத்துட்டா நினைக்கிறேன். நான் மாட்டிக்கிட்டு தவிக்கிறேன் புள்ள தங்கலி பழமா பிடித்துட்டேன் என்ன மனசாமி நாட்டா பொண்ணு சுத்தினு பேரு நாகினி போல கழுகா சுத்துறேன் உன் பின்னால
வாடிய வாடிய குல்பி குல்பி வாய கோணையத்தை வச்சுக்கிட்டு எடுக்கணும் செல்பி. வாடிய வாடிய குல்பி குல்பி வாய கோணையத்தை வச்சுக்கிட்டு எடுக்கணும் செல்பி.
வாய கோணையத்தான் வச்சுக்கின்னு
மைமா இந்த மைமா இந்த மாம உனக்கு தாமா.
My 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 மா மாமா உனக்கு தாம்மா my my பேரு தண்டா கபில புதுட்டா குஞ்சில
ஏய் ஏய் என்ன பாட்டுதா?
அட பாடு அட போட பாடு.
டாடா சொல்ல. No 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 உக்காரணும் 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 நோ உக்காரணும் நோ உக்காரணும்.
என்னடா தொச்சு போறா?
வலியுது.
விலகுதா?
மூஞ்சவனி பாடுற.
ஐஸ் கட்டி வச்சிடலாமா?
என்ன பாட்டு பாடுன? என்ன பாட்டு?
நான் என்ன தப்பா பண்ண?
தப்பா தானே பாடின?
நான் என்ன தப்பா?
இந்த பாட்டை பாடி காட்டு.
மைமா பேர் தாண்டா அஞ்சலா. கபில்னு பூந்துட்டாயா? ஐயோ,
பாடலாமா அந்த பாட்டா?
என்ன என்ன இப்படி தப்பா பேசுறாரு?
ஏய், பல விஷயம் சொல்றாரு.
நெஞ்சில சொல்லான்னு வந்தா நான் ஒரு சொத்து வாங்கி முண்டா
தப்பா பாடலாமா? கூட்டத்தை பார்த்தாயா?
ஏதோ தெரியாத புலால ஆச்சு விட்டுக்கிறேன்.
எங்க சூட்டா?
புலோ
டேய், என்ன சொல்ற?
புலால ஆச்சு விட்டா படபாடு நோவுது.
போகுதா?
உக்காரணும்னா அதான் உக்காரணும்.
சரி, நோட்டங்க வாங்கிக்க.
என்ன ஓத்தா வர முடியாது பட.
அடங்க.
அதான் உக்காரணும்.
என்ன
வந்து தம்மா துண்டு இல்ல, கோத்தாண்டு என்ன
ஓத்த என்ன பண்ணுவா? என்னடா பண்ணுவா?
தம்மா துண்டு இல்ல, இது என்ன பார்த்து கோத்தாண்டு. டேய், மரியாதை பேசுறா பாவி,
என்ன அடங்கோத்த உனக்கு என்ன மரியாதை? உன் மேல உனக்கு என்னடா மரியாதை?
மரியாதை பேச மாட்டேன்.
வந்ததை வர சூத்த போட்டு கேக்குற நீ, உனக்கு என்ன மரியாதை?
பெரியவர்களை பார்த்தால் கையெடுத்து வணங்கணும்.
உம்மள என்னடா அண்ணா?
வணங்க முடியாதா?
டேய் அடங்க முடியாது பாடா.
சரியா பார்த்து பேசுறா. யாரு
அடங்கோத்த பார்த்துட்டு தான் பேசுறேன்.
எப்படி படி? டேய்,
உங்க மேல இறங்கி வாடா, ஒருத்த இறங்கி வா.
அப்படியே பாஞ்சிருவோம் மேல.
ஓ பாய்வேன், பாஞ்சாலும் பாய்வேன். ஆனா ஒருத்த ஏற மாட்டேன் திரும்பி.
வாத்தா வெட்டி விட்டு அடி பண்ண மர மாட்டேன் இருந்துங்கன்னு.
இறங்கும் ஏற மாட்டேன்ற.
ஆனா ஏற மாட்டேன் சத்தியமா.
என்ன சொல்ற?
இதுல வேற ரொம்ப ஹைட்டா வேற போட்டுக்கிறாங்க ஸ்டேஜ.
சரி வர போறியா இல்லையா பாக்க?
டேய் உங்க அத்தா வர முடியாது பாடு.
திருப்பி வந்தான்.
என்ன ஏய் வாடா அச்சிக்கலாம் வாடா. உம்மளை கீழே இறங்கி வா.
ஏய் நான் என்ன நினைச்சு பேசிக்கிறேன் நீ?
என்ன
அவனை முளைச்சு மூணு இலை வரல. ஏய் யார் தெரியாது இருக்க?
பாத்தியா பாத்தியாடா?
இல்ல இறங்கி
என்ன
என்ன நினைச்சு பேசிக்கிறேன் நீ?
டேய் உம்மளை சிங்கிள் சுவா உம்மளை வா.
ரோட்ல நாய் கொலைக்குது பாரு. நாய் கொலைக்கிறான், கும்பலா அஞ்சு நாய் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி கொலைக்கிறான் பாரு.
யாரு நானு நாய்? உன் மூஞ்ச பாத்துக்கிறியா?
நான் வச்சுக்க
வாத்த சனகோருங்க சூத்தாட்ட மூஞ்ச வச்சுக்கின்னு என்ன நாயின்றதா வேற எப்படி இருக்குது?
எதுங்க
அது கூட கொஞ்சம் நல்லா இருக்கும் பொழுது.
வரியா இல்லையா? நீ இறங்கி வரட்டுமா?
ஏய் வர முடியாது பாடா.
டேய் அவன் எதுக்கு வந்த நீ என்ன சமா?
என்ன எதுக்கு மச்சான் கூட்டின்னு வந்தா?
நான் மச்சான் நானு.
உன்னை சொல்லுவனா ஓய்.
டேய் என்னடா மச்சான்ற ஓ என்ற அவனை வரப்போறியா இல்ல நீ?
எது கூட்டின்னு வந்த?
என்னடா தேவடியா பசங்களை கை மாடுது? ஏன் அவன் கீழே போனான்?
வந்துட்டாரு பாரு. இவரு சம்சாரி விட்டு புள்ள. எங்களை பார்த்து அந்த வார்த்தை கேட்கற. இவர் சம்சாரி விட்டு புள்ள.
என்னடா பண்ண பாரு?
ஆடு பாரு. வந்ததுமே மோத்தான்றான். அவனு போய் கேட்டானாக்கா மூஞ்சி பச்சை நல்லா புழுகு புண்ணு தெரியும். டேய் அவனை போய் கேளு நானு.
என்ன கேட்டான்?
என்னை பார்த்து மோத்தான்டா அந்த கூட்டத்தை.
இந்த பையனை கேட்டான்.
ஏய் இந்த பையன் தானே என்ன கேட்ட அசிங்கமா இருக்க போயிட்டு என்ன பார்த்து கேட்டான்டா.
இந்த பையனை பார்த்தான். என்னன்னு கேட்டான்? உன்னை பார்த்தா கேட்டான்.
என்ன பார்த்து என்ன கேட்டான்?
இந்த பையனா
ஏய் இந்த பையன் தானே கேட்டான்.
என்னன்னு கேட்டான்.
மோத்தான்னு கேட்டான்டா.
இது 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 சாரி ஜெயலலிதா பார்த்து
இந்த பையனை கேட்டான்.
ஏய் இந்த கேன பையன் தானே கேட்டான்.
உன்னை பார்த்தா என்னன்னு கேட்டான்.
ஏண்டா
உன்னை பார்த்தா இந்த பையனா என்னன்னு கேட்டான்.
என்ன பார்த்து கேட்டாடா இந்த பையன் மோத்தான்னு கேட்டான்டா. என்ன
உன்னை பார்த்தா கேட்டான்.
ஏய் என்ன பார்த்து கேட்டான்?
இந்த பையன்
என்ன என்ன கேட்டான்? அதே ஐம்பத்தெட்டு வாட்டி கேட்டுக்கிறேன். ஏன் ஒரு வாட்டி சொன்ன புரியுதா உங்களுக்கு? கேட்கலாமா? கேள சீக்கிரம் கேள்றோம்.
டேய் எம்மா ஜனம் உக்காந்துங்குது. நீ பார்த்த ஒல்ட்டா ஒல்ட்டா கேட்டியம்மே, கேட்கலாமா நீ?
உல்டா உல்டாவா?
என்ன கேட்ட? அவர் வந்து
கோத்தா பேசுன மரியாதை கெட்டுக்கோ.
பாத்தியா?
கோத்தா உனக்கு அவள் தான் மரியாதை.
என்ன மச்சான் ஓத்தாங்க
ஏய் யாரு யாரு மச்சாங்க?
கேட்கலானா அவன்
ஏய்
என்ன பார்த்து மச்சான்
டேய், அவர் சர்வீஸ் உன் வயசா இருக்குமா?
என்ன அதுக்கு ஏய் உங்க
போத்தான்னு கேக்குறியா?
கேக்கலாமா?
கேப்பண்டா என்ன வந்து வர தவமா நடிக்கிறான்டா போட்டு.
என்ன டேய் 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 டேய்,
அட உங்க அம்மா ஒய் நெறி மூஞ்சிய
யாரு மூஞ்சியா? டேய் உன் மூஞ்ச பாத்துக்கிறியா?
அவன் மூஞ்சில காரி போயிடா, அவன் மூஞ்சில காரி போயிடா.
ஒருத்த மூணு கூட்டாடு
ஐயோ டேய், என்ன புடிச்சு ஒரே கம்பு அடிக்குதா?
ஆவாதம் போல.
அவன் மூஞ்சில போயிடா, ஏன் மூஞ்சில போயிடா?
மூஞ்சில போயின்னா எந்த மூஞ்சின்னு தெரியல.
வந்து விட்டாரா கன்னி கோயில் சிலம்பரசன்?
இசிங்க அனுப்புறா பாரு. ஏய், நாலு எலும்புல நெருக்கிடுவாங்க உன்னை.
என்ன ஒருத்த பேசுனா சூத்த அறுத்துருவேன். என்னடா உங்க அந்த பண்ணு சூத்த அறுத்து காக்காக்கு போட்டு தெரிஞ்சுக்கோ.
பாத்தியா?
பையன் வேற கம்பெனில அட்வான்ஸ் வாங்கிட்டு இருக்கிறான்.
டேய், அது எப்படி உனக்கு தெரியும்?
சூத்த அறக்கிற வரைக்கும் வரான்னா வேற எவ்வளவு சொல்லி கொடுக்காதே வரும்.
கேட்கலாமா? கேள கேள.
கேட்கறான் என்ன கால.
சீக்கிரம்.
ஏய், இங்க வா.
என்ன டேய்
வாடா.
டேய், ஆமா, நீ எதுக்குடா வந்தீங்க?
வரமுடியாது பட.
வர முடியாது கீழே.
போடா.
ஆ பாண்டு
ஆந்திர.
நாலு எலும்புல கேவலாம அவனை நெருக்கிடுவேன்.
டேய்
டேய் காக்கா, அவன் எதுக்கு வந்தானு கேளு.
யூடியூப் சேனல்.
கேக்குறேன்டா போக்கா.
கேளு, எதுக்கு வந்தாங்க? எதுக்கு வந்தா?
எது ஆட்டார் தானே கூட்டின்னு வந்தா
எதுக்கு வந்தீங்க? என்னடா?
ஆட்டோ ஓட்டவா?
லாரி ஓட்டம். ஒருத்தன் மூஞ்ச அவனு பாடுற மூணு கூட்டோட ஒன்னா சேர்ந்த மாதிரி.
மூணு கூட்டோடு நடுவுல ஒரு சிக்னல் ஒண்ணு வை.
ஆ வைக்கிறவா
டேய், எதுக்கு வந்த?
எது ஆட்டார் தானே கொண்டு வந்தா ஒருத்தன் இந்த மாதிரி தூக்கிட்டு அடிக்கிறதுக்கா?
ஆமாண்டா. சும்மா இல்லடா தம்பி.
என்னத்துக்கு மச்சான்?
அடிப்பேன் மச்சான், அடிப்பேன், உதைப்பேன், மெரிப்பேன், குத்துவேன், பல்ல கூட உடச்சிடுவேன்.
என்னத்துக்கா?
பானா பானா கொத்துக்கிற காட்டு காட்டா.
கட்டு கட்டா எவ்வளவு குத்துட்டா?
ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது.
செருப்பாலடி.
அங்க போய் என்ன பண்ண? அங்க போய் என்ன பண்ண? பணம் கொத்துக்கிற கட்டு கட்டா.
எவ்வளோ?
ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது.
ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் கட்டு கட்டா கொடுத்துக்கிறேன்.
அதெல்லாம் பணமா தெரியாது.
கம்பெனி அவ்வளோ டிமாண்ட்ல ஓடிக்குது.
ஏய், அப்படி என்னடா சோத்தம் எல்லாத்தையும் போச்சு இந்த இடம்.
நாளைக்கு மழை வருமா?
ஏய், மழை வருமா? ஏய், அந்த பணத்துக்கு வச்சுட்டாங்கன்னா ஓடிப்பான்.
டேய் பணத்தை குத்தல யாராவது கொடுத்த?
என்னடா
பணத்தை யாரன்றா கொடுத்த?
மிரட்டுறான்?
சின்ன பையனா இருந்தாலும் எவ்வளவு கரெக்டா கேள்வி கேட்கறான் பாரு. எப்படியா பசங்களை பணத்தை வாங்கிட்டு ஏமாத்தலாம்னு பாக்குறீங்க. என்ன பழக்கம் அது? பூரா மூட்டை பணம் மாத்தி கரெக்டா கொடுக்க கூடாது. நாலு கம்பெனில வாங்குறது அப்புறம் நம்மள வந்து அவனை கேட்டுக்கிறேன்.
கேட்க வேண்டிய கேட்காத.
உன்னை சொல்லுவேன் நான் பருப்பு. ஐயோ, சும்மா அடிக்காத.
இதெல்லாம் உள்ள போனா கண்ண மூடி.
குழந்தை ஏந்துருவாங்க.
என்ன நடக்குது என்னன்னு கவனிக்க மாட்டேன்.
குழந்தை கேட்கலாம் பாடுறா பாடு.
நான் என்ன கேட்டேன் பொண்ண?
காது காது கேட்கல.
நான் என்ன கேட்டேன் பொண்ண? டேய், மரத்துக்கு வச்சு ஓடிப்பா.
டேய், பணத்தை யாராண்ட குத்தன்னு கேட்டேன்.
யாராண்டா கொடுத்த இது கேக்குறான்.
பணத்தை கேட்டாண்டா வீட்டை தேடி போன வீட்டுல ஆள் இல்ல.
இல்ல.
பணத்தை அவங்க அம்மா தானே கொடுத்த.
அம்மா சாட்சி
சாட்சி இருக்காங்களா பணம் கொடுக்கும் பொழுது?
யார?
சாட்சியா தெரியுமா? அவன் பொண்டாட்டி காமினி.
உன் பொண்டாட்டி காமினி.
என்னத்தடா
உன் பொண்டாட்டி நல்லா காமினி.
அதான் என்னத்தா?
என்ன காட்டுறாங்க உனக்கு?
ஏய், பொண்டாட்டி பேரு?
டேய், என் பொண்டாட்டி பேருடா
உன் பொண்டாட்டி பேரு காமினி.
காமினி.
ஐயா பொண்டாட்டி பேரு யாமினி.
ஆமா, இவன் பேரு பொண்டாட்டி பேரு ரோகிணி.
இல்ல பாணினி.
ஏய், ஆமா, இவனை கௌரவமா இறங்கி ஓடுறியா?
டேய், பணத்தை எங்க அம்மா கிட்ட கொடுத்தல, இதுக்கு சாட்சியம் பொண்டாட்டி காமினி.
ஆமாடா, ஆமாடா, ஆமா.
கோத்த இவளை ரெண்டு பேர் தானே, அவளை கொண்டு வந்து அச்சுக்கிடா.
ஐயோ, டேய், என்னடா சொல்றா?
ரெண்டு பேரும் கொண்டு வந்து அச்சுக்கோ.
ரெண்டு பேருமாவா?
ரெண்டு பேரும் ஆஃபர்.
மச்சான் ஆஃபர்ல நீ ஒண்ணு நான் ஒண்ணு.
ஆமா, நீ ஒண்ணு நான் ஒண்ணு. தள்ளி விடுறா பெருத்த கேக்கிட்ட.
அவரே ஏழு மணி ரெண்டு நிக்க வச்சு அடிக்கிறாரு, ஒண்ணு படுக்க வச்சு அடிக்கிறாரு.
ஏய், இதை விட்டா உனக்கு வேற என்ன வேலை தெரியும்? இதுக்கு கோத்தாடா, இதுக்கு கோத்தாடா.
அண்ணா வாடா, தேவடா அண்ணா வாடா. அவ்வளவு கேக்குற அடிக்கிறாரு.
ஏய், என்ன வேலை தெரியும் உனக்கு?
ஏய், இது எதுக்கு? இதை விட்டா ஆயிரத்தி எட்டு தொழில் எனக்கு தெரியும்.
அவர் வாட்சி எனக்கு தெரியுங்க.
சைலன்ஸ்
தொழில்.
அவரு அவருக்கு தெரியும். அவன வந்த வாசி பஸ் எல்லாம் நாவ பழம் வச்சு வந்தாங்க. போனா போதுன கம்பெனில சேர்த்தா எங்க சூத்துல நார ஓடிக்கிறாங்க.
சைலன்ஸ்.
ஏய், என்ன தொழில் தெரியும்?
என்ன தொழில்? யார் சிசி எனக்கு கேளு.
யாரா சிஷியா? ஏய், யாரா சிஷியாங்க? யாரு சிஷியனை தர்றேன்.
எங்க ஏத்தமா தர்றான் தோனிங்கிற பாரு சனத்தை உகலியாட்டம்.
என்னடா உன்னை என்னடா பேசிங்கிறாங்க, நீ போய் சிஷியன் அவனுக்கு.
ஆட்டோ தொக்கு வர மாதிரி.
ஏய், நல்லா பார்த்து பேசுற. யாரை பார்த்து சொல்ல? இவரா?
நீ வேணா கேளு அவனைய.
ஏய் காக்கா, நீ சிஷியா?
ஆமாங்க, அவர் எனக்கு குரு. ஐயா பேசலாங்களா?
பயப்படாத பேசு, நான் இருக்கிறேன், பயப்படாத பேசு.
நீ இருக்கிறதுனால தம்ப பயமா இருக்குது. என்னைக்கு போன சுவிட்சா பட்டி நீ போய் அந்த ஆடி ஆட்டியோ பேசலாங்களா?
ரெண்டு நாளுக்கு இது சுவிட்ச் ஆஃப் பண்ணுது அவரு.
அதுக்கு முன்னாடி நான் பண்ணலான்னு இருக்கிறேன்.
ஏய், நீ மட்டும் பண்ணக்கூடாது எப்பவுமே.
இதே மாதிரி உச்சி பேசினா உடம்பு ரணகலமா அடிக்காதுடா பாடி. ஐயா பேசலாங்களா?
நல்லா என் பெருமை தூக்கி சொல்லு.
எப்படியா மௌன என்னோட தூச்சல்
என்னத்தா
ஞாபகம் இருக்குதுங்களா?
ராஜா?
என்னடா வேலை?
தப்பா என்னது?
டேய், நல்லா கத்தி பேசுடா. கூட்டத்தை பார்த்தல, நல்லா கத்தி பேசு.
நான் கத்துறேங்க வெளியிற வரைக்கும்.
ஆ
நீங்க ரெண்டு பாட்டு பாட்டு போய் பணம் வாங்கி போயிடுங்க.
ஓ,
நான் கத்துனுங்க
எத்தனை பாட்டு?
ஒன்றரை பாட்டு.
ஒன்றரை பாட்டு.
எவன் கண்ணுல ஆட்ட ஒண்ணு ஆடி காட்டுறான். டேய், இந்த வாடா செவிலியா மோகன, இதை விட்டு என்ன வேலை தெரியும்?
என்ன என்ன வேலை?
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கலைதேவி நாடக மன்றத்துக்கு வரத்துக்கு முன்னாடி எங்க வேலை?
என்னது முன்னாடி எங்க எங்க?
எங்க அம்மா வாங்கலம்மா தாய போய்.
ஏய் ஏய், இரு.